நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். மதுமிதா கிட்ட வந்து அபிஷேக் வந்து வசமாக மாட்டிக்கிறாரு அப்படி தாங்க சொல்லணும். இதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு கம்பெனியில் வந்து கொள்ளையடிச்சிக்கிட்டு இருந்தார்ல, அவர் மூலயமா வந்து மாட்டிக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து வெளியில் எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து ஜீவாவை வந்து நீங்கள் போய் உள்ளே போய் உள்ளே போய் பேசு ஜீவா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கௌதம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உள்ளே போய் மாயா பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. என்ன நீ கூட என்னை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாயா எதை புரிஞ்சுக்க சொல்கிற? நாலு மாசமாக வந்து நீ மாசமாக இருந்திருக்க, நாலு மாசமாக வந்து என்னை ஒரு பொம்மை மாதிரி ஏமாற்றிட்டு தெரிஞ்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன எப்படி தெரியும்னு பார்க்குறியா? டாக்டர் வந்து என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ ரெண்டு மா ரெண்டு மாசமாக இருந்திருக்க, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஜீவா கேட்காங்க. மாயா கிட்ட வந்து அதுக்கு பதிலே இல்லை, அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, என்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்கலாம்னு மட்டும் நினைக்காத. இப்போ வந்து இப்போ கூட நான் உங்ககிட்ட உங்ககிட்ட வந்து பாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வரல. என்னை கால் பண்ணி எங்கள் அக்கா வர சொன்னாங்க, அதனால் வந்தேன். இப்போ கூட மாமா போய் உங்ககிட்ட பேச சொன்னாங்க, அதனால தான் வந்தேன். சரியா, உன் மேலே எந்த பாசமும் கிடையாது, உனக்கு எனக்கு இருந்தது எல்லாமே முடிஞ்சு போச்சு சரியா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போனோடனே ரேணுகா வந்து கேட்குறாங்க, என்னப்பா பேசிட்டியா மாயா கிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆ பேசிட்டோமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நீ இருந்து மாயா பார்த்துக்கோ, நாங்கள் வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து இவங்க இருக்காங்கல்ல, நம்ம சகுந்தலா வந்து அப்படியே மாயா பற்றி பாவம் போல் பேசிக்கிட்டு இருக்காங்க. கௌதம் எனக்கு தெரியும்ப்பா, நீ வந்து மாயா வந்து புரிஞ்சுக்கிருவ ஏற்றுக்கிருவ அப்படின்னு சொல்லிட்டு, அவள் சின்ன பொண்ணுப்பா, அவளுக்கு என்ன தெரியும், நீ ஏதோ கோவத்தில் அடிச்சிட்ட, இப்போ பாரு அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னோடனே நீ உன்னோட பாசத்தை காட்டுறல, இருந்தாலும் மூணாவது மனுஷங்க வந்து நம்ம ஃபேமிலிக்குள்ளே வந்து நம்மளை வந்து பிரிக்கலாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மூணாவது மனுஷன் யார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. என்னது நான் பொதுவாக தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ சொல்லு, மூணாவது மனுஷன் யார் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னத்தை நீங்களும் அவங்க கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் பொதுவாக சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை போய் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா டாக்டர் வந்து உள்ளேருந்து வராங்க. என்ன டாக்டர் மாயா எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, மாயா உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு, நீங்கள் வந்து வீட்டுக்கு கூட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மாயா உடனே டிச் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வராங்க. மாயா வந்து அவங்க ரூமில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஜீவா வந்து வராங்க. இங்கே பாரு, நான் கூட இப்போ உனக்கு பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு வரல, சும்மா எல்லாருமே உன் கூட இருக்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் வந்திருக்கேன், சரியா அவ்வளோதான் நமக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஜீவா வந்து போயிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கௌதம் மதுமிதாவை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா மதுமிதா வந்து சொல்கிறாங்க, உங்களை வந்து புரிஞ்சுக்கிறவே முடியலைங்க, எவ்வளோ வந்து பாசத்தை காட்ட முடியுமோ அவ்வளோ பாசத்தை காட்டுறீங்க, கோபமும் அதுக்கு மேலே உங்களுக்கு வருது. அப்போ வந்து மாயா தப்பு பண்ணால் அவ்வளோ கோவப்பட்டீங்க, அதுக்கடுத்து அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போச்சு தங்கச்சின்னு சொல்லிட்டு அவ்வளோ பாசத்தை காட்டுறீங்க, அதை உங்களை உங்களை வந்து புரிஞ்சுக்கிறவே முடியலைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது மதுமிதா, நானும் வந்து அவளை வந்து கை நீட்டி அடிச்சிட்டேனேன்னு வருத்தப்பட தான் செஞ்சேன், இருந்தாலும் என்ன பண்ணுறது, தப்பான நேரத்தில் கண்டிச்சாதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரெண்டு பேரும் பார்த்து ஜாலியாக நைட்டு முழுக்க பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அந்த நேரத்தில் வந்து இப்போ அவங்க பொட்டு வேறு விலகி இருக்குது. நம்ம கௌ மதுமிதாவோட பொட்டு வந்து லேசாக விலகி இருக்குது. அதை அப்படியே செய்கையால் வந்து க்யூட்டாக வந்து நம்ம கௌதம் வந்து சொல்கிறாங்க. அவங்களும் அதை நேராக்கிட்டே உட்காந்து அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நைட்டு வந்து நம்ம இவங்க தூங்கிட்டாங்க. அது ஜீவா வந்து தூங்கிட்டாரு. அந்த நேரத்தில் மாயாவுக்கு வந்து தண்ணி தண்ணி தாக எடுத்துருச்சு. உடனே எந்திரிச்சிட்டு, ஜீவா எனக்கு தண்ணி எடுத்து கொடு, எனக்கு தண்ணி தாக எடுக்குது, தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நைட்டு. என்னது தண்ணி எடுத்து கொடுக்கணுமா? நான் என்ன உனக்கு என்ன வேலைக்காரனா? நீயே என்கிட்ட எதுவுமே கேட்காம போய் கருவை கலைச்சலை, நீயே போய் தண்ணியை குடி, தண்ணி மட்டும் எதுக்கு நான் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பேசாமல் விறுவிறுன்னு படுத்து தூங்கிறாரு. மாயா வந்து அப்படி ஆகிப்போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோவத்திலே படுத்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சிருது. மதுமிதா வந்து எல்லாத்தையுமே காலையில சமைச்சு வச்சிடுறாங்க. பாட்டி வந்து சாப்பிட வராங்க. எங்கப்பா கௌதம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இந்த ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு வர்றான்னு சொன்னோடனே அவங்க வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம மாயா விறுவிறுன்னு பேக்கை தூக்கி போட்டு கிளம்பிட்டாங்க. ஏ மாயா எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மதுமிதா வந்து கேட்குறாங்க. இது என்ன கேள்வி, நான் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது வேலைக்கு போறியா, பிஸ்னஸை பார்க்க போறியாக்கும்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ரெஸ்ட் எடு, நேத்தான உனக்காக அத்தனை பேர் அழுதுருக்கோம், நீ மறுநாளே வேலைக்கு போனால் எப்படி, உனக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அதான் மதுமிதா அவன் நல்லதுக்கு தானே சொல்கிறா, போய் உட்காரு போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து மிரட்டுறாங்க. அங்கிட்டு இருந்து வந்து நம்ம கௌதம் வராரு. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டோடனே, பாருங்க திடீர்னு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் என்ன வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருக்க, உனக்கு உடம்பு சரியில்லாம போனதுக்கு ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்கணும் போ, ஒழுங்காக வந்து ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கடுத்து எதுனாலும் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணா என்னென்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, சொல்கிறேன்ல போ அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மாயா வந்து போகிறாங்க. ஏய் சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கூப்பிட்றாங்க. நீங்களே எல்லா சாப்பாடையும் கொட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னடா அவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. விடுப்பா விடுங்க பாட்டி, அவள் பசிச்சா சாப்பிடுவா, நம்ம சாப்பிடுவோம் சொல்லிட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கௌதம் வந்து இன்றைக்கி வேலைக்கு கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. இல்லை பாட்டி எனக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால் நாளைக்கு போகலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அங்கிட்டு பார்த்தா அபிஷேக் வந்து விடுங்க ப்ரோ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. மதுமிதா வந்து லேசாக ஒரு டவுட்டோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா அவருக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. யாருக்கு? நம்ம அபிஷேக் வந்து ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி அபிஷேக்கும் அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து தில்லுமுள்ளு பண்ணாங்கல்ல, காசை வந்து ஆட்டையை போட்டாங்கல்ல, அவர்கிட்ட வந்து ஃபோன் வருது. இவர் ஒரு முக்கியமான ஃபோன் இந்த வெளியில் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, டேய் இங்கே வச்சு பேசுனா என்னடா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேளா, இப்போ எங்கடா போகிற, பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை பாட்டி நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் போகிறாங்க. வெளியில் போன உடனேயும் அவர் வந்து ஃபோன் எடுத்தோடனே, ஏய் எதுக்குடா இப்போ கால் பண்ணுற, நான் வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன அபிஷேக் என்னை மறந்துட்டு போலையே, கோவமெல்லாம் படுற, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அடித்த காசு கொஞ்சமாக நஞ்சமாக இருபத்தஞ்சி கோடியை சொலையாக அடித்து வச்சிருக்கியே, அதில் எனக்கு கொஞ்சம் கூட கொடுக்க முடிய கொடுக்க மாட்டேங்கிற, எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக காசு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஐயாயிரமோ பத்தாயிரமோ அனுப்பி வைக்கேன் போன வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயாயிரமோ பத்தாயிரமோ எனக்கு இப்போ ரெண்டு லட்ச ரூபா வேணும், நான் உங்கள் வீட்டு வாசல்கிட்ட தான் நிற்கிறேன், இப்போ தரலைன்னா நான் வீட்டுக்குள்ளே வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எங்கடா நிற்கிற வாசல்கிட்டையா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வாசலுக்கு போகிறாங்க. பார்த்தா ரெண்டு பேரும் நீ எதுக்குடா இங்கே வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாசல் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து என்ன ஃபோன் பேச போனவர் ஆளவே காணும்னு சொல்லிட்டு தேடி வராங்க. பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை வந்து நேரில் வந்து பார்த்துடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.